Hi friends, welcome to NEXT DAY 360. நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, என்ன அப்படின்னா, அண்ணா உங்கள் வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்குது, சைனஸ் இருக்கவங்க என்ன ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதே மாதிரி இன்னொருத்தவங்களும் கேட்டிருக்காங்க, நேச்சுரல் ஹேர் க்ரோத்துக்கு ஏதாச்சும் ஆயில் இருந்தால் சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். நான் சொல்லக்கூடிய ஆயில் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அது என்ன ஆயில் அப்படின்னா Sesa Ayurvedic hair oil. So இந்த ஆயில் தான். இந்த ஆயில் வந்து ஆயுர்வேதிக் முறைப்படி தயார் பண்ணக்கூடிய ஆயில். இதில் 18 மூலிகைகள் வந்து கலந்துருக்கும், 5 எண்ணெய் வகைகள் ப்ளஸ் மில்கோட சேர்த்து இதை காய்ச்சி ஆயுர்வேத முறைப்படி தயார் பண்ணுறாங்க. இது நேச்சுரல், 100% நேச்சுரலாக தயார் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. கிளினிக்கலி ப்ரூவன் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எல்லா ஸ்கின் டைப்புக்கும், அதாவது எல்லா ஹேர் டைப்புக்கும் ஸ்கின் டைப்புக்கும் இது வந்து பொருந்தும், யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு பயனளிச்சிருக்கிறத பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை நீங்கள் பார்க்கலாம். முக்கியமாக ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு முடி உதிர்தல் பிரச்சனை இருந்துச்சுன்னா முடி உதிர்தலை வந்து படிப்படியாக குறைச்சி ஸ்டாப் பண்ணுறதுக்கு இந்த ஆயில் வந்து யூஸ் ஆகுது. உங்களுக்கு ஸ்கால்பில் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா அதையும் குறைக்கிறதுக்கு வந்து இது உதவுது. எனக்கு ஹேர் க்ரோத் வேணும், எனக்கு ஹேர் க்ரோத்தே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களும் இதை பயன்படுத்தலாம். ஹேர் க்ரோத்துக்கு இது ஒரு பூஸ்டப்பாக செயல்படுது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முடிக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸை வந்து கொடுத்து முடியை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இது உதவுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பல நன்மைகள் இதில் இருக்குது. சரி, ஓகே, இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு, நீங்கள் எப்போ எண்ணெய் வைப்பீங்களே, ஸோ அது அப்படி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து உங்கள் ஸ்கால்பில் பூரா படுற மாதிரி ஒரு 5 to 10 minutes நல்லா மசாஜ் பண்ணிடுங்க. மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணலாம். இல்லை நைட்டு படுக்க போகும்போது வச்சுட்டு காலையில் எந்திரிச்சும் நீங்கள் வாஷ் பண்ணலாம். எப்படி வாஷ் பண்ணுறீங்கன்னா, இவங்களே ஷாம்புவும் வச்சுருக்காங்க. Sesa anti hair fall shampoo இருக்குது. ஸோ இந்த ஷாம்புவே நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். இது வாரத்துக்கு எத்தனை தடவை யூஸ் பண்ணுறது அப்படின்னா, வாரத்துக்கு 2 தடவை யூஸ் பண்ணாலே போதுமானது. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா 3வது தடவை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகி ஹேர் க்ரோத் ஆகிறத எப்போ ஃபீல் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது ஒரு 3 மாதம் கழிச்சு 4வது மாசத்துல இருந்து இதை ஃபீல் பண்ணலாம். உங்களுக்கு ஹேர் லாஸ் வந்து அப்படியே படிப்படியாக வந்து குறைஞ்சிருக்கும் அப்படின்றத ஃபீல் பண்ண முடியும். ஸோ நிறைய பேத்துக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா நான் ப்ராடக்ட்ஸோட லிங்க்ல நான் ஆட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி நீங்கள் பை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலமாக என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.